டேய் கண்ணா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாமா?
என்னடா சொல்ற? எனக்கு தான் தப்பா கேக்குதா?
டீ குடிச்சிட்டு போகலாமான்னு கேட்டேன். நீ வேற எது தப்பாக நினச்சிக்காத.
நீ இப்படிதான் என்கிட்ட சொன்னியா?
ஈ.
சரி வா, டீ குடிச்சிட்டு போலாம்.
கண்ணா, அந்த கடைக்குள்ளே பாரேன், எல்லாருமே லவ் ஜோடியாக உட்காந்துருக்காங்க.
ஆமா, என்ன பண்ண, என் தலையெழுத்து. கண்மணி கூட வந்து டீ குடிக்க வேண்டியது, உன் கூட வந்து இங்கே நின்றுட்டு இருக்கேன்.
என்ன கண்ணா, ஏதோ யோசிக்கிற போல. எப்படியும் கண்மணி பேசிட்டானே என்னை கழட்டி விட்டுருவ, அதுதான் தெரிஞ்சதாச்சே.
சே சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ எதுவும் நினச்சிக்காத. நான்லாம் அப்படி பண்ணுவேனா? என்ன நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஒருவேளை கண்மணி எனக்கு ஓகே சொன்னான்னு வையி, நீ என்னோட எதிரில் வந்தா கூட யாரோ அந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
அட பாவி மனுஷா, உன் கூடயே இவ்வளோ நாள் சுற்றிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயோ, சும்மா சொன்னேன். நீ உடனே ஆன்னு வாயை பழந்துட்டு ஈ கொசெல்லாம் உள்ள போய் முட்டை விட்டுற போது, வாயை மூடு.
ம், வாயை மூடிட்டேன். இப்போ எதுவும் முட்டை விடாது.
உன்னோட ஒரே சிரிப்பு தான் போ.
உன்கிட்ட பேசிகிட்டு இருந்ததில் டீ குடிக்கணுன்றதே மறந்துட்டேன். சரி வா, வீட்டுக்காச்சும் போகலாம்.
சார் ஆக்ஷன் பண்ணாம பேச மாட்டீங்களோ?
நீங்கள் எப்படி சார் பேசுகிறீங்க?
சரி விடு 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 விடு.
அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா. இஹிஹி ஏஹே.
இப்படியே இங்க பேசிட்டு இருந்தோம்னா வரவங்க போறவங்களாம் பைத்தியம் நினைப்பாங்க.
நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க.
சரி வாடா, எங்க வீட்டுக்கு போலாம்.
உங்கள் வீட்டுக்கா? உங்கள் அப்பா இருப்பாங்களே, நான் வர மாட்டேன்.
அப்பா இருந்தா என் வீட்டுக்கு வர, என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் போலாம். போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு பேசிட்டு அப்புறமா வரலாம்.
ம், சரி ஓகேவா.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாட போமா புள்ள தில்லாலா.
டேடி மட்டும் வீட்டில் இருக்கார், வீட்டுக்கு போனால் செருப்பால் அடிப்பார் தில்லாலா.
அடே சும்மா வாடா.
சரி ஓகே. நல்லா ஃபேனை போட்டு விட்டு டிவியை பார்த்துட்டு அப்படியே விட்டதை பார்த்து படுத்திருந்தா என்ன சுகமாக இருக்குது. இந்த கண்ணன் பையன் எங்கே தான் போனான்னா சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வச்ச குழம்பு விட்டு சாப்பிடவே மாட்டானே.
நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, மற்றவங்களுக்கு ஏன் அது பிடிக்க மாட்டேக்கு? சரி, எது எப்படியோ, யார் சாப்பிட்லன்னா என்ன, நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம பொங்கி பொங்கி நம்மளே சாப்பிட்டுக்க வேண்டியதான். நம்ம சாப்பாடு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க கொடுத்து வச்சதான் அவ்வளோதான். என்னக்கண்ணா உங்கள் அப்பா விட்டத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு, என்ன பேசுகிறாரு?
என்ன பேசுறாரு யாருக்கு தெரியும், கேட்டாதான் தெரியும். சரி வா, நம்ம போய் சாப்பிடலாம். பா, என்ன பண்றீங்க? மேல என்னத்தை பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? மேல அப்படி எதுவும் தெரியலையே.
ஐயோ, கண்ணு எப்போ வந்தான்? நம்ம பேசுனதில் கேட்டிருப்பானோ? கேட்டால் கேட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன பயம்?
என்னப்பா விட்டத்தை பார்த்து என்ன பேசிட்டு கிடக்கீங்க?
சில்லு வண்டு இம்புட்டோண்டு இருக்கானால குனிஞ்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கழுத்து தான் வலிக்குது. கேள்வியே பாரு, வந்தம்மா வீட்டில் சாப்பிட்டோமா படுத்து தூங்கினோமா இல்லாமல் ஒரு அப்பான்னு மட்டும் மரியாதை இல்லாமல் நம்மளை கேள்வி கேட்டுட்ருக்கு. இதை பற்றதுக்கு ஒரு கழுதையை பற்றிருக்கலாமே.
என்னப்பா என்னாச்சு, சாப்பிட்டீங்களா இல்லையா? தனியா படுத்திருக்கீங்க?
இவனுக்கு ஏழை மேலே கேள்வி கேட்டுட்ருக்கான். ஏன்டா தனியாக படுக்காமல் 10 பேர் வீட்டுக்குள்ளே கூட்டு வந்தால் படுக்க முடியும்?
நீங்க செஞ்சாலும் செய்வீங்க. வெளியே போற நாலு பிச்சைக்காரங்களை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள தூங்க சொன்னாலும் தூங்க சொல்லுவீங்க.
பார்த்தியா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. வெளியே போகிற பிச்சைக்காரங்கனால அவங்களுக்கு ஈவு இறக்கம் பார்க்கணும். இப்படியெல்லாம் மனசாட்சி இல்லாமல் இருக்கக்கூடாது கண்ணா. இப்படியெல்லாம் பேசாத. இப்படியே பேசுனேன்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் இப்படி தான் பேசும். யாராக இருந்தாலும் ஒரு மட்டு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, சரியா?
ம் ம். சரி சரி சரி, நான் போய் தூங்குறேன். உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
கண்ணாவா, நைஸாக ரூமுக்குள்ளே ஓடிடலாம்.
நீ என்ன திருட மாதிரி பேசிட்டு இருக்க? நம்ம ரூம்டா, நம்ம ரூம். வா போலாம்.
ஏ அப்பா, நிற்கவே முடியல. இவங்க எப்படி ரூமுக்குள்ளே போயிடுவாங்க, நம்ம படுத்து தூங்குவோம்.
பா, கையெடுங்க.
என்னோட தலகாணி நினச்சா இவன் மேலே கையை போட்டிருக்கோம். நல்லா மெத்து மெத்துன்னு தாண்டா இருக்க.
வா கண்மணி, போலாம்.
என்னது கண்மணியா? அது யாரு? அட பேதியில் போகிறானே, கண்மணி கண்மணின்னு கண்மணி பைத்தியம் ஆயிட்டியா?